இன்றைய புனிதர் ஏப்ரல் இருபத்தி இரண்டு இயேசு சபையின் அன்னை. பிறப்பு கிமு இருபது, இறப்பு கிபி நாற்பத்தி ஒன்று. இனிகோ லயோலா இன்னாசியார் ஸ்பெயின் நாட்டிற்கும் பிரான்ஸ் நாட்டிற்கும் இடையே நடந்த போரில் ஸ்பெயின் நாட்டு படைத்தளபதியாக பணிபுரிந்தார். அப்போது போரில் அவரின் காலில் குண்டு துளைத்தது. இதனால் இவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற அனுமதிக்கப்பட்டார். அப்போது பொழுதுபோக்கிற்காக வாசிப்பதற்காக இரண்டு புத்தகங்களை பெற்றார். அந்நூல்களில் ஒன்று புனிதர்களின் வரலாறு. அதை வாசிக்கும் போது அவரை அறியாமல் மனம் மாறினார். இச்சூழ்நிலையில் ஆகஸ்ட் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்றில் ஒரு நாள் மாலை பொழுதில் அவர் தனிமையில் அவரின் அறையில் இருக்கும்போது மரியன்னை குழந்தை இயேசுவை கையில் தாங்கி கொண்டு வந்து காட்சியளித்தார். இக்காட்சியை கண்ட இனிகோ அளவில்லா ஆனந்தம் அடைந்தார். தனிப்பட்ட ஆறுதலை உணர்ந்தார். இந்த வேளையில்தான் இனிகோ மனமாற்றத்தின் ஆரம்ப நிலையை அடைந்தார். தனது பாவ வாழ்க்கையின் மீது வெறுப்பும் புனிதர்களின் பாதையில் நடைபோட வேண்டும் என்ற ஆவலும் ஏற்பட்டது. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் இனிகோவின் வலது காலில் காயம் போதுமான அளவு குணமடைந்தது. இதனால் இனிகோ புனித நாட்டு பயணத்தை மேற்கொள்ள திட்டமிட்டார். தன் குடும்பத்தினரிடமிருந்து மறைவாக விலகி பார்சிலோனா சென்றார். அவருடைய அருகிலிருந்த அப்போது அருகிலிருந்த மரியன்னையின் சிற்றாலயத்தை நோக்கி புறப்படும் முன் மான்சரார் என்ற இடத்திற்கு சென்று திருப்பயணிகள் அணியும் உடை ஒன்றை வாங்கினார். இவ்வுடை சாக்கு போன்று முரடாக இருந்தது. நீளமான அங்கி போன்று காணப்பட்டது. இந்நிலையில் மார்ச் இருபத்தி ஒன்றில் அன்னையின் ஆலயத்தை அடைந்தார். அங்கு சென்றவுடன் குருவானவரை சந்தித்து பாவ மன்னிப்பு பெற்றார். பொது பாவ மன்னிப்பு அருட்சாதனத்தை பெற்ற பிறகுதான் மன அமைதி அடைந்தார். பின்னர் மார்ச் இருபத்தி நான்கில் மரியன்னையின் மங்கள வார்த்தை தினத்தன்று தனது உயர்தர ஆடைகளை எடுத்து ஒரு ஏழைக்கு தானம் செய் அளித்துவிட்டு தான் வாங்கியிருந்த திருப்பயணியின் ஆடையை உடுத்தி கொண்டார். அந்த இரவில் அன்னையின் ஆலயத்தில் இருந்த பலிபீடத்தை விரைந்து ஓடினார். அந்த காலத்தில் தங்களின் வீரத்தில் மேலும் முன்னேற்றம் அடைய மரியன்னையின் முன் இரவு நேரத்தை செலவழித்த அறையில் முறையில் முழந்தாளிட்டும் எழுந்து நின்றும் மாறி மாறி இரவு முழுவதும் செலவிட்டு வைகரையில் தனது படைத்தளபதிக்குரிய அடையாளங்களான போர்வாளை அன்னையின் பாதங்களில் வைத்தார். அப்போதிலிருந்தே இனிகோ மரியன்னையின் மாவீரன் என்றே தன்னை பற்றி நினைத்து கொண்டார். இனிகோ அன்னையின் திருநாளன்று காலையில் பார்சிலோனா நகரை நோக்கி விரைந்தார். போகும் வழியில் கார்டனேர் ஆற்றங்கரையில் இருந்த மான்சராவில் சுமார் பத்து மாதங்கள் தங்கிவிட்டார். இங்குதான் இனிகோ முழுமையான நிரந்தரமான மனமாற்றம் அடைந்தார். அதன் பிறகு ஆன்மீக பயிற்சிகள் என்ற நூலையும் எழுதினார். சுமார் இரண்டு ஆண்டுகள் அங்கேயே தங்கிய பிறகு புதிய மனிதனாக உருமாற்றம் பெற்று திருத்தந்தை நான்காம் ஏட்ரியன் அவர்களின் அனுமதி பெற்று புனித நாட்டை அடைந்தார். சில காலம் அங்கேயே தங்கிவிட்டு தனது முப்பத்தி மூன்றாம் வயதில் குருவாக எண்ணினார். இதனால் இனிகோ பல எதிர்ப்புகளை சந்தித்தார். இருபத்தி ரெண்டு நாட்கள் டொமினிக்கன் துறவியர்கள் சிறைப்படுத்தப்பட்டார். இவர் சேவையும் போதனைகளும் சரியானவையே என்று சான்று கிடைத்த பின் இரண்டு இரண்டு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டில் பாரிஸ் நகர அடைந்தார். அங்கு இனிகோ கல்லூரி படிக்கும்போது பீட்டர் பேபர், பிரான்ஸ் சவேரியார் தங்கி படித்த அறையில் தங்க வாய்ப்பு கிடைத்தது. அச்சமயத்தில் இம்மூவரையும் தனது ஆன்மீக பயிற்சிகளின் மூலம் தன் பக்கம் ஈர்த்து இணைப்பிரியா நண்பர்களாக்கி கொண்டார். அப்போது அவர்கள் அனைவரும் குருவாகி மக்களை இறைவனிடம் ஈர்த்து செல்ல வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டனர். இதனால் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நான்கில் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள் ஏழு பேரும் கற்பு, ஏழ்மை என்னும் இரண்டு வார்த்தைப்பாடுகளை எடுத்துக்கொண்டனர். இவர்கள் வார்த்தைப்பாடு பெற்ற அந்நாள் மரியன்னையின் விண்ணேற்பு பெருவிழா நாள். எனவே இனிகோ மனமாற்றம் பெற்று புதிய இயேசு சபையை தோற்றுவிக்க உடனிருந்து வழிநடத்திய மரியன்னை இயேசு சபையின் அன்னை என்று கூறி மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். ஜபம். அம்மா மரியே, விண்ணேற்பு தாயே, சேசு சபை உருப்பெடுப்பதற்கு முதல் காரணமாய் இருந்தவர் நீர். தொடர்ந்து இச்சபையை நீர் ஆதரித்து வழிநடத்திடுவீர். ஆமேன்.